வணக்கம், மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கான ஐந்தாம் கட்ட தேர்தலில் ஐம்பத்தி ஏழு சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்டை மாநிலங்கள் தடுப்பணை கட்ட மேற்கொள்ளும் முயற்சிகளை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. குறுவை சாகுபடி தொகுப்பு திட்டத்தை மாநில அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று பாமக கோரியுள்ளது. வங்கக்கடலில் நாளை மறுநாள் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கான ஐந்தாம் கட்ட தேர்தலில் ஐம்பத்தி ஏழு சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆறு மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களுக்கு உட்பட்ட நாற்பத்து ஒன்பது தொகுதிகளில் இந்த தேர்தல் பொதுவாக அமைதியாக நடைபெற்று முடிந்ததாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. மாலை ஐந்து மணி நிலவரப்படி அதிகபட்சமாக மேற்குவங்கத்தில் எழுபத்து மூன்று சதவிகித வாக்குகளும் குறைந்தபட்சமாக மகாராஷ்டிராவில் நாற்பத்து ஒன்பது சதவிகித வாக்குகளும் பதிவாகியுள்ளன. ஜம்மு காஷ்மீரில் ஐம்பத்து நான்கு சதவிகிதமும், பீகாரில் ஐம்பத்தி இரண்டு சதவிகிதமும், ஜார்க்கண்டில் அறுபத்தி இரண்டு சதவிகிதமும், லடாக்கில் அறுபத்தி ஏழு சதவிகிதமும், ஒடிஷாவில் அறுபத்தோரு சதவிகிதமும், உத்தரப்பிரதேசத்தில் ஐம்பத்தாறு சதவிகித வாக்குகளும் பதிவாகியுள்ளன. மக்களவைக்கு ஏழு கட்டங்களாக கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி வரை தேர்தல் நடைபெற்று வருகிறது. இதுவரை நான்கு கட்டங்களாக நடைபெற்ற தேர்தலில் அறுபத்தாறு புள்ளி ஒன்பது ஐந்து சதவிகித வாக்குகள் பதிவாயின. வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் நான்காம் தேதி மேற்கொள்ளப்படும். இதற்கிடையே எஞ்சிய இரண்டு கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. ஏழ்மையை அகற்ற அறுபது ஆண்டுகளாக ஆட்சிப் பொறுப்பில் இருந்த காங்கிரஸ் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். மேற்குவங்கத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அவர், மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் கடந்த பத்தாண்டுகளில் இருபத்து ஐந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையின் பிடியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக கூறினார். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை குறித்து பிஜேபி தவறான தகவல்களை மக்களிடம் பரப்பி வருவதாக அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு பவன் கேரா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்கள் நலனில் அக்கறையில்லாமல் அரசியலுக்கு மட்டுமே பிஜேபி முக்கியத்துவம் கொடுப்பதாக தெரிவித்தார். எதிர்க்கட்சிகளை முடக்கும் செயல்களில் பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு செயல்படுவதாகவும் திரு பவன் கேரா குற்றம் சாட்டினார். அண்டை மாநிலங்களில் தடுப்பணை கட்டுவதை தடுத்து நிறுத்த தமிழக அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இன்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கேரளா, கர்நாடகா மற்றும் ஆந்திர அரசுகள் தடுப்பணை கட்ட முயற்சிப்பதை சுட்டிக்காட்டினார்.
தமிழகத்திற்கு வரும் தண்ணீரை தடுப்பதில் அண்டை மாநிலங்கள் குறியாக உள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இப்பிரச்சினையில் தமிழக அரசு சட்டரீதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அம்மாநில அரசுகளின் நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டார். மேட்டூர் அணை குறித்த காலத்திற்குள் திறக்கப்பட வாய்ப்பில்லாததன் காரணத்தினால் குறுவை சாகுபடிக்கான தொகுப்பு திட்டத்தை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காவிரி பாசன பகுதிகளில் போதிய தண்ணீர் கிடைக்காததன் காரணமாக கடந்த ஆண்டு குறுவை, சம்பா, தாளடி ஆகிய மூன்று போக பயிர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். நடப்பாண்டில் இதுபோன்ற பிரச்சினை ஏற்படாமல் இருப்பதற்கு குறுவை தொகுப்பு திட்டம் அவசியமாகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வேளாண் பணிகளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் மும்முனை மின்சாரம் கிடைப்பதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு ராமதாஸ் கோரியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த ஈரான் அதிபர் டாக்டர் சையத் இப்ராஹிம் ரெய்சிக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் நாளை ஒருநாள் அரசு துக்கம் அனுசரிக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. அரசு அலுவலக வளாகங்களில் தேசிய கொடி நாளை அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும் என்றும் கேளிக்கை நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்படுவதாகவும் மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. வங்கக்கடலில் நாளை மறுநாள் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் இதனை தெரிவித்த அவர், இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்புள்ளதாகவும் கூறினார்.
மே இருபத்தி இரண்டாம் தேதி வாக்கில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து இருபத்தி நான்காம் தேதி வாக்கில் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும்.
மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு அநேக இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக நீலகிரி முதல் தேனி வரையிலான வடபகுதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை இருபத்தி ஒன்றாம் தேதியன்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக தேனி, விருதுநகர், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
கடல் பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் கேட்டுக் கொண்டார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த ஐந்து நாட்களுக்கு குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், தமிழக கடலோர பகுதிகள், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதற்கிடையே மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. நாமக்கல் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று பிற்பகல் மழை பெய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ராசிபுரம், வெண்ணந்தூர், புதுச்சத்திரம், மோகனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று மதியம் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்தது. முன்னதாக பல்வேறு பகுதிகளில் கடும் வெயில் நிலவி வந்தது. இந்த மழையால் தொடர்ந்து குளிர் சீதோசன நிலை நிலவி வருகிறது. சாலைகளில் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடியது. கோடை உழவு செய்துள்ள விவசாயிகளுக்கு இந்த மழை பெரிதும் பயனுள்ளதாக அமையும் என்றும் தெரிவிக்கின்றனர். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ் கண்ணன்.
கொடைக்கானல் மலைப்பகுதியில் பெய்து வரும் மழை காரணமாக மூங்கில்காடு கிராமத்திற்கு செல்லக்கூடிய ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த இரண்டு தினங்களாக மழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. இந்நிலையில் பள்ளங்கி கோம்பை அருகே உள்ள மூங்கில்காடு கிராமத்திற்கு செல்லக்கூடிய ஆற்றில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் கிராமத்தில் அத்தியாவசிய தேவைக்கு கூட வெளியே வர முடியாமல் கிராமத்திலேயே முடங்கியுள்ளனர். தற்போதைய தேவைக்கு உரிய உதவி செய்ய முன்வர வேண்டும் என்றும் மேலும் துரிதமாக பாலம் அமைத்து தர வேண்டும் எனவும் அப்பகுதி கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலிலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
மாவட்டச் செய்திகள். திண்டுக்கல் மாவட்டத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு அறையை ஆட்சியர் திருமதி பூங்கொடி இன்று ஆய்வு மேற்கொண்டார். தருமபுரி மாவட்டம் தடங்கம் ஊராட்சி அருகே சேலம் கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலம் அருகே மரக்கன்றுகள் நடும் பணியினை ஆட்சியர் திருமதி சாந்தி இன்று தொடங்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பொதுமக்களுக்கு சீராக குடிநீர் வழங்குவது குறித்த ஆய்வுக் கூட்டம் ஆட்சியர் திருமதி வளர்மதி தலைமையில் இன்று நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கையின் போது மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் ஆட்சியர் திருமதி உமா தலைமையில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் முட்டிக்காலம்பதி கிராமத்தில் மழைநீரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை வருவாய்த்துறையினர் வழங்கினர். சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கான இளம் விஞ்ஞானி பயிற்சி முகாம் சேலத்தில் இன்று தொடங்கியது. விளையாட்டுச் செய்திகள். உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. ஜப்பானின் கோபில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் நானூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் இந்தியாவின் தீப்தி ஜிவன்ஜி தங்கப்பதக்கத்தை வென்றார். ஆடவர் வட்டு எறிதலில் யோகேஷ் கத்துனியா வெள்ளிப் பதக்கத்தை வென்றார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஒரு தங்கம், இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கத்துடன் பதக்கப்பட்டியலில் பதிமூன்றாவது இடத்தில் உள்ளது.
ஜெர்மனியில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அன்னு ராணி வெள்ளிப் பதக்கம் வென்றார். மகளிர் ஈட்டி எறிதல் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் சந்தீப் சிங், அர்ஜுன் பபூட்டா ஆடவர் பிரிவிலும், ரமிதா ஜிண்டல், இளவேனில் வாலறிவன் மகளிர் பிரிவிலும் தகுதி பெற்றுள்ளனர். ஆசிய தொடர் ஓட்டப் போட்டியில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றது. தாய்லாந்தில் இன்று தொடங்கிய இப்போட்டியின் கலப்புக் குழு பிரிவில் இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கான ஐந்தாம் கட்ட தேர்தலில் ஐம்பத்தி ஏழு சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்டை மாநிலங்கள் தடுப்பணை கட்ட மேற்கொள்ளும் முயற்சிகளை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. குறுவை சாகுபடி தொகுப்பு திட்டத்தை மாநில அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று பாமக கோரியுள்ளது. வங்கக்கடலில் நாளை மறுநாள் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.